அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்கள் நாம் செய்ய வேண்டிய 10 சிறந்த அமல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரமலான் மாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி 10 இரவுகளில் ஒற்றைப்படையான இரவுகளை தேர்ந்தெடுத்து அந்த இரவில் நம்ம செய்யக்கூடிய அமல்களை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த நாட்களில் தான் லைலத்துல் கதருடைய இரவை நம்ம எதிர்பார்க்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். ஏன்னா கடைசி 10ல் வரக்கூடிய ஒற்றைப்படையான இரவுகளில் ஏதாவது ஒரு இரவில் தான் லைலத்துல் கதருடைய இரவாக நமக்கு இருக்குது. அது எந்த நாளில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கான். எனவே இந்த ஒற்றைப்படையான இரவில் நம்ம ஒவ்வொரு நாளுமே இன்றைக்கு லைலத்துல் கதருடைய இரவாக இருக்கக்கூடுமோ அப்படின்னு நம்முடைய அமல்களை அதிகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா 83 வருடங்கள் அமல் செய்த நன்மையை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அதுவும் இந்த நாளில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் ஒருபோதும் மறுக்கப்படாது. எனவே இந்த நாளில் நம்ம அதிக அளவில் துவா கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இப்போது இந்த இரவில் நம்ம செய்யக்கூடிய அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். ஒற்றைப்படையான இரவுகளில் நம்ம இஷா தொழுகைக்கு பிறகு வாஜிப் தொழுகிறதுக்கு முன்னால் 2 ரக்காத் லைலத்துல் கத்ரினுடைய சிறப்பான 2 ரக்காத் நஃபில் அப்படின்னு தக்பீர் செய்து நீங்கள் ஏதாவது ஒரு சூறாவை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் இந்த தொழுகையை நீங்கள் நிறைவு செய்யலாம். இந்த தொழுகைக்கு 83 வருடங்கள் தொழுத நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் வரக்கூடிய ஒவ்வொரு தஹஜத்தையுமே நம்ம தொடர்ந்து கடைபிடிக்கணும். அதாவது நம்ம சஹருக்கு எழும்பும் போது தஹஜத் தொழுகையை நம்ம நிறைவு செய்யக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா 83 வருடங்கள் தஹஜத் தொழுத நன்மை நமக்கு கிடைக்குது. எவ்வளவு சிறப்பு பாருங்களேன். அடுத்தது இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் குர்ஆன் ஓதணும். நம்ம அதிக அளவில் ஓத முடியாதவங்க கூட ஒரு ஐனாவது நம்ம ஓதணும். அல்லது சூரா கதிரை நம்ம ஓதிக்கலாம். இந்த அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் அந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஒரு 3 முறையாவது நம்ம ஓதிட்டு நம்ம அந்த இரவுகளை நம்ம முடிச்சுக்கலாம். இதற்கும் 83 வருடங்கள் குர்ஆன் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அடுத்தது திக்ரு செய்வது. இந்த இரவுகளில் அதிகமான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய சுபஹானல்லாஹ் திக்ரெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த திக்ருகளை நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா 83 வருடங்கள் நம்ம திக்ரு செய்த நன்மையை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அடுத்தது இந்த இரவில் நம்ம தர்மம் செய்யணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நோன்பாளிக்கு ஒரு பேரித்தம்பழத்தையாவது நம்ம வாங்கி கொடுக்குற அளவுக்கு நம்ம தர்மம் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா 83 வருடங்கள் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே இந்த இரவில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் நம்ம தர்மம் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும்.
அடுத்தது, இந்த இரவுகளில் நம்ம அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகள் அனைத்திற்குமே நம்ம நன்றி செலுத்தக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எப்படி அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை சொன்னால் கூட போதுமானது. எனவே இந்த இரவுகளில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் குறைந்தது 100 முறையாவது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு, அல்லாஹ்வே எனக்கு கொடுத்த அருட்கொடைகள் அனைத்திற்குமே நன்றி யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஒரு அமலுக்குமே அல்லாஹ் தாலா 83 வருடங்கள் நம்ம அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திய அந்த கூலியை நமக்கு கொடுப்பான். எனவே இந்த இரவில் அதிக அளவில் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லணும். அடுத்தது, இந்த இரவில் நம்ம அதிக அளவில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்களுமே நம்ம அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இஸ்திக்ஃபாரை நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இந்த இரவில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையாவது நம்ம குறைந்தது 100 முறையாவது நம்ம ஓதிக்கணும். இந்த ஒரு செயலுக்குமே அல்லாஹ் தாலா 83 வருடங்கள் பாவ மன்னிப்பு தேடிய நன்மையை நமக்கு கொடுக்கிறான். இன்னும் பாவமே செய்யாத அடியாரை போல, அன்று பிறந்த பாலகனை போல நம்மளை பாவமில்லாத ஒரு தூய்மையான அடியாராக மாத்திடுறான். எனவே இந்த இரவுல அதிகம் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அடுத்தது, இந்த இரவுகளில் நம்ம அதிக அளவில் செலவாத்து ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா அடியார் செய்யக்கூடிய அமல்கள்லையே அல்லாஹ் மிக விரும்பக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா செலவாத்து ஓதுறது தான். இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை சொல்கிறதுக்கு ஏராளமான சிறப்புகளையும் நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இந்த இரவுகளில் நம்ம குறைந்தது 100 முறையாவது நம்ம செலவாத்தை ஓதிக்கணும். இதற்கும் அல்லாஹ் தாலா 83 வருடங்கள் நம்ம செலவாத்தை ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அடுத்தது, ரமலான் மாதத்தில் கடைசி 10 நாட்கள் நம்ம ஓதக்கூடிய அந்த துவாவை இந்த இரவுகளில் நம்ம குறைந்தது 3 முறையாவது நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பை தேடிக்கணும். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ்வே, நிச்சயமாக நீ அன்பானவன், மன்னிக்கக்கூடியவன், எனவே என்னை மன்னிப்பாயாக. இந்த துவாவை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது, இந்த இரவுகளில் நம்ம அதிகம் அதிகம் செய்ய வேண்டிய ஒரு வணக்கம் அப்படின்னா துவாக்கள் கேட்பது. நமக்கு இம்மை மறுமையின் தொடர்பான எந்த துவா இருந்தாலும் இந்த இரவுகளில் நம்ம அதிக அளவில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த இரவில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஒருபோதும் மறுக்கப்படாது. எனவே இன்ஷா அல்லாஹ் எனக்கு வரக்கூடிய வருடங்கள் முழுவதும் என்னுடைய துவாவை கபுல் செய்ய அல்லாஹ், இன்னும் எனக்கு ஆயுள் முழுவதும் நான் கேட்கக்கூடிய அத்தனை துவாவையும் எனக்கு கபுல் செய்ய அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் துவா செய்யுங்க. நிச்சயமாக இந்த இரவில் மட்டும் அது உங்களுக்கு ஆமீன் ஆகிருச்சு அப்படின்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. நீங்கள் எப்போ எந்த துவாவை கேட்டாலும் உங்களுக்கு அது கபூல் ஆகிரும். எனவே இந்த இரவில் இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் நீங்கள் துவா செய்யுங்க. இந்த லைலத்துல் கதிரினுடைய இரவாக இருக்கக்கூடுமோ அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி ஒற்றைப்படையான இரவுகளை நம்ம துவா கேட்பதற்காக நம்ம பயன்படுத்திக்கணும். எனவே இதில் சொல்லக்கூடிய 10 அமல்களையுமே நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இம்மை மறுமையில் அல்லாஹ்விற்கு நம்ம பிடித்த ஒரு அடியாராக இருக்கலாம். இன்னும் பாவமே இல்லாத ஒரு தூய்மையான அடியாராக இருக்கலாம். இன்னும் நம்முடைய துவாக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகி நம்ம ஒரு மகிழ்ச்சியான ஒரு அடியாராகவும் நம்ம இருக்கலாம். எனவே இந்த இரவில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் தஆலா 83 வருடங்கள் அமல் செய்த நன்மையை கொடுக்குறான். அந்த நன்மையை பெறக்கூடிய ஒவ்வொரு அடியாராகவும் நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த சிறப்பான நாளில் இந்த சிறந்த அமலை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.